அபூபக்கர்ட்ட கேட்கிறாங்க, என்னப்பா விஷயம், ஏன் நேரத்தில் நிக்கிறீங்க? பசிதான், ஏதாவது வேலை வெட்டி கிடைக்குமான்னு பார்க்க வந்தோம். யார் சொல்றா? அவர் ரெண்டு பேரும் சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க எதுக்கு இப்ப வந்திருக்கிறீங்களோ அதுக்கு தான் நானும் வந்திருக்கேன், பசிதான். கடைசியில் என்னாச்சு, ஒரு நண்பர் ஒருத்தர் விருந்துக்கு வர சொல்லி இருக்கிறார், வாங்க அவர் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை அழைத்துக் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. போன உடனே அவர் என்ன செய்யறாரு, பேரிச்சம் பழ குலைகளை கொண்டு வந்து கொடுக்கிறார். முதல்ல இது அட்வான்ஸ் முதல்ல சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, பேரிச்சம் பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. வேகமா ஒரு ஆட்டை இருக்க போறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறாங்க, இப்ப நல்ல ஆட்டை பிடிச்சி அறுத்துறாத, குழு குழுன்னு ஆட்டை பிடிச்சி அறுத்துறாத, அது ஒரு சுமாரான ஆட்டை பார்த்தாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆட்டை போய் அறுத்து போனா சாப்பாடுலாம் போடுறாரு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த நியமத்தை பற்றியும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்கப்படுவீர்கள்ங்கிறாங்க. எந்த இது ஆடம்பரமா? கொஞ்சம் இறைச்சியை சாப்பிடுறதும் கொஞ்சம் பேரிச்சம்பழம் சாப்பிடுறதும் பெரிய ஆடம்பரமா? இதுக்கும் ஒரு கொஸ்டின் இருக்கலாம், தண்டனை இல்லாட்டா கூட இதையும் அல்லாஹ் கேட்பான். அப்ப நீங்க காசை செலவழிக்கிற விஷயத்துல எப்படி அல்லாஹ்வுக்கு பயப்பட வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? இன்ன ஆலமன் நிக்காஹி பரக்கத்தன் ஐசருஹுமூனா. திருமணத்திலே அல்லாஹ்வுக்கு விருப்பமான பரக்கத்தான திருமணம் எது தெரியுமா? குறைந்த செலவில் நடத்தப்படுகிற திருமணம். உங்க திருமணம் என்ன போட்டியில போடுறீங்க? அவன் 100 பேரா, நான் 200 பேரு. அவன் 2 மூலமா, நான் 3 மூலம். அவன் 2 தெருவுக்கு பந்தல் போட்டா நான் 3 தெருவுக்கு போடுவேன். அவன் இளையராஜான்னா நான் என்ன செய்வேன்? ஏஆர் ரஹ்மான கூப்பிடுவேன்டாங்கிறீங்களா இல்லையா? இதான் எளிமையா? இதான் சிக்கனமா? இப்படிதான் சகாபாக்கள் திருமணம் பண்ணாங்களா? அப்ப நம்ம என்ன பண்றோம்? ஆடம்பரமாக நம்முடைய பொருளாதாரங்களை வாரி இறைத்து வீணாக்கி கொண்டிருக்கிறோம். இதுல Islam த்துல முழுமையா நுழையணுமா இல்லையா? என்ன Islam த்தில் நுழைஞ்சிருக்கிறீங்க? Islam த்தில் நுழையிறது என்றால் இதுல நுழையணும். எவன் ஒருத்தன் தன்னிடத்தில் இருக்கிற அந்த காசை அல்லாஹ் சொன்னபடிதான் செலவழிப்பேன் என்று வழங்கி வைத்திருக்கிறானோ அவன் தானே Islam த்தில் நுழைஞ்சிருக்கிறான். அல்லாஹ் சொன்னபடிதான் நான் செலவிடுவேன், எனக்கு விருப்பமாக இருந்தாலும் நான் அதில் செலவழிக்க மாட்டேன், இது அல்லாஹ் அனுமதிச்சிருக்கிறானா? அப்படி நடந்த உலக நீங்க Islam த்தில் நுழையிறீங்க. அப்ப முழுமையாக நுழைதல் ஏன் சொல்ற விளங்குதா? நம்முடைய வருமானமும் சரியில்லை, நம்முடைய செலவினங்களும் சரியில்லை. நம்ம இஷ்டத்துக்கு பண்றோம். கட்டோன்னு செலவழிக்கிறோம், பாத்தியாண்டு செலவழிக்கிறோம், கருமாதின்னு செலவழிக்கிறோம், அது இந்த செலவழிக்கிறோம், பந்த காலில் செலவழிக்கிறோம். ஒரு செத்து போன ஆளுக்கு செலவழிக்கிறதுல கூட நம்முடைய ஆடம்பரத்தை நம்ம என்ன செய்யறோம்? இறந்து போன ஒரு மனுஷனுக்கு 5000 ரூபாய்க்கு பூ வாங்கி போறானு.
ஒரு ஆள் மூத்தா போயிட்டான், கொண்டு அடக்கம் பண்ண வேண்டியதுதான். அது பழைய துணி இருக்கிற இந்த சட்டையோட கொண்டே அடைக்கலாம். நான் இறந்து போயிட்டேன்னு வைங்களேன், இதுக்காக வேண்டி வெள்ளையா புதுசா ஒரு துணி வாங்கணும் என்றோ அதுக்குன்னு ஒரு புதிய ஸ்டைல் பண்ண வேண்டும் என்றெல்லாம் சட்டம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சட்டையை போட்டிருந்தார்களோ அந்த சட்டையோடு தான் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அதுக்காண்டி புதுசா ட்ரெஸ் வாங்கின எந்த சட்டம் மார்க்கத்தில் கிடையாது, அது வழக்கத்தில் வந்திருக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு புது துணி அவங்கள்ட்ட இருந்தது, மூத்தா போகும்போது சொல்லிட்டு போனாங்க, புது துணியை போட்டு கபன் பண்ணிடாதீங்க, அது உசுரோட உள்ளவங்க யூஸ் பண்ணிட்டு, மூத்தா போன சட்டைக்கு எதுக்கு புது துணி, நான் போட்ட துணியில எது பழைய துணின்னு பார்த்து அதை போட்டு சுருட்டி கொண்டு என்னை போட்டுருங்கிறாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்போ ஒரு ஜனாசாவுக்கு கூட நம்ம எப்படி நெறி பார்க்க சொல்லுது மார்க்கம்? அட இருக்கிற புதுசை வந்து 4 பேர் நல்லா யூஸ் பண்ணிட்டு போட்டுப்பா, பழசு நான் மூத்தா போனவனுக்கு எதுக்கு புதுசு, 4 வருஷம் போட்டு சட்டை இருந்து அதை போட்டு மாட்டி கொண்டே போடுங்க. இப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கபனிடப்பட்டார்கள். அபூபக்கர் சித்திக் அவர்களும் அப்படித்தான் அறிவுரை சொன்னார்கள். நம்ம என்ன பண்றோம், அந்த சந்தாக்கு பெட்டிக்கு மேல ஒரு கூட பூவை சுத்துறான், அப்படி போடுறான், அப்படி போடுறான், அப்படி போடுறான், அப்படி போடுறான். எவ்வளவுடா ரேட்டு கேட்டா 3000 ரூபாங்க. எதுக்கு பூ? செத்து போனவனுக்கு பூ, கபர்ல போடுறதுக்கு வேற பூ, சந்தாக்கு பெட்டி மேல வர பூ, இப்படி எல்லாத்துலயும் ஆரம்பம் இல்ல திமுறை காட்டலாம். என்கிட்ட பணம் இருக்குதுன்னு என்ன செய்யறா, உலகத்துக்கு சாவுலையும் இதை காட்டணுமா? செத்து போனா கூட ஓன் சாவோட ஏன் சாவு பெருசு அப்படி காட்டணும். கல்யாணத்துல என்ன செய்யணும், உன் கல்யாணத்தை விட என் கல்யாணம் பெருசு. பிள்ளைக்கு பேர் வைக்கணுமா, நீ எத்தனை பேருக்குடா சோறு கொடுப்ப? நான் 200 பேர் கொடுப்பேன்டா, நீ 200 கொடுப்பியா, நான் 500 கொடுப்பேன்டா. இப்படி இந்த மாதிரி நம்முடைய பொருளாதாரங்களை பாழாக்கி கொண்டிருக்கிறோமே, இது இஸ்லாத்தில் முழுமையா நுழைகிறது இல்லை. இதுக்கெல்லாம் அல்லாஹ் என்ன செய்வான், வல துஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நயீம், உங்களுக்கு வழங்கப்பட்ட பாக்கியங்களை பற்றி அல்லாஹ்வால் என்ன செய்வீங்க, கேள்வி கேட்கப்படுவீர்கள், விசாரிக்கப்படுவீர்கள். இதுல முழுசா நுழையணும். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை வரதட்சணையை நான் சொல்லலை, ஏன்னு கேட்டா ஆல்ரெடி உங்களுக்கு பேசிட்டாங்க. பொருளாதாரத்தை சம்பாதிக்கிற ஒரு நோக்கத்திற்காக வேண்டி நீங்க வாட்டுக்கு பெண்களை கசக்கி பிழிந்து அநியாயமான முறையில உலகத்தில் உள்ள ஹராமுலே பெரிய ஹராம் என்று சொல்லலாம், அந்த அளவுக்கு பெண்களை கசக்கி பிழிந்து சம்பாதிக்கிறீங்களே, அதை ஏற்கனவே சொல்லப்பட்டதனால் அதை சேர்க்கல. இப்படி பொருள் சம்பாதிக்கிற விஷயத்தில் எந்த விதமான நெறிமுறைகளும் நம்மிடத்திலே காணப்படவில்லை, அதை பார்க்கிறோம். அதே மாதிரி பொருளாதாரத்தை விட்டுருவோம், வணக்க வழிபாடுகளை எடுத்துக்கிட்டு வருவோம். அதுக்கப்புறம் வேற வேற விஷயங்கள்லாம் இருக்கிறது. வணக்க வழிபாடுகளை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அதுலயாவது நீங்கள் முழுசா நுழைஞ்சிருக்கிறீங்களா? இல்ல. வணக்க வழிபாடுகளை எப்படி நுழையிறோம்? சில ஆட்கள் இருக்கிறாங்க, வணக்க வழிபாடுகள் சொல்லிட்டு 2-3 வணக்கத்தை சொல்லுவான், மீதெல்லாம் பேசக்கூடாதுன்னு. சில ஆள் இருக்கான் இஸ்லாத்துல முழுமையா நுழையிறேன்னு சொல்லிட்டு நன்மையை மட்டும் ஏவுறேமா, தீமையை தடுக்க கூடாதுமா. பாக்குறீங்களா இல்ல யார சொல்றேன்? இஸ்லாத்துல முழுமையா நுழையிறங்கிற பேர்ல என்ன பண்றான்னு கேட்டா, இப்ப தப்லீக் ஜமாத்துன்னு இருக்கிறாங்க, அவங்க இஸ்லாத்துல நுழைவாங்க. எப்படி நுழைவாங்க?
6 திட்டம் வச்சிருப்பா. இந்த 6 தான் உன் லைஃப்ல மொத்தத்துக்கு பேசுவா. இந்த 6 தவிர Quran ல உள்ள எந்த ஒரு டாபிக்கும் எடுக்கவே கூடாது. கலிமா, சலா, கலிமா, தொழுகை, இல்மு, திக்ரு, இக்ராம முஸ்லிமு, இஹ்லாச நிய்யத்து, தஃப்ரீக் அவுகாத்துன்றுவாங்க. என்னது இந்த 6 விஷயங்களை வாழ்க்கையில கடைபிடிக்கணும். 6 கடைபிடிப்பா. 6 தான் சொன்னாங்களா? ஆயத்து வாசிப்பாங்க. நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற கூட்டம் உங்களில இருக்கட்டும். ஒரு தீமையை தடுத்திருப்பீங்களா நீங்க? பள்ளிவாசல் தொழுவான்னு கூப்பிடுறீங்க, சரி, வரதட்சணைக்கு எதிராக தடுத்தீங்களா? வட்டிக்கு எதிராக தடுத்தீங்களா? சந்தன கூடு ஊர்ல நடக்குமே அதை தடுத்தீங்களா? அனாச்சாரத்துக்கு எதிராக நின்றீங்களா? இல்ல. இப்படி சில பேர் இருக்கிறார்கள். மார்க்கத்தில் என்ன செய்யறாங்க? அரைகுறையா நுழைந்து கொண்டு ரெண்டை எடுத்துக்கிறது, ரெண்டை விட்டுறது. சில பேர் வந்து அரசியலுக்கு மட்டும் Islam இருக்கிறவாங்க, ஆன்மீகத்தில் Islam த்தை பேசக்கூடாது, அது எங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில பேர் இருக்கிறாங்க பள்ளிவாசலோட எல்லாம் நின்னுக்கிறேன்னு, பள்ளிவாசலுக்கு வெளியே எல்லாம் வரக்கூடாது. பெரும்பாலான மக்களுடைய நிலைமை அப்படித்தான் இருக்கிறது. எப்படி இருக்கிறது? வெள்ளிக்கிழமைக்கு தான் அல்லாஹ். நமக்கு அல்லாஹ் யாரு? நம்ம அல்லாஹ் யாருங்க? வெள்ளிக்கிழமை அல்லாஹ். அட ஜும்மா தொழுகைக்கு போய் பள்ளியை நிறைக்கிறிய, ஏன் நிறைக்கிற? அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறாண்டு, அல்லாஹ் கேட்கிறாண்டு, அதுதானே நினைக்கிற. சரி, ஜும்மாவுக்கு கேட்கிற அல்லாஹ் அசரு கேட்க மாட்டானா? ஜும்மா தொழுவதற்கு பயந்து பயந்து ஓடுற, எல்லா வேலையும் ஒதுக்கிட்டு போற, எதுக்கு போற? அம்மாடி ஜும்மா விட்டுன்னு வைங்களேன், அல்லாஹ் கேள்வி கேட்பான். சரி, ஜும்மாவும் கேள்வி கேட்பான், ஜும்மாவுக்கு அப்புறம் அசர் வருமா, அதுக்கு நான் கேட்க மாட்டானா? அப்ப அவன் அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? அல்லாஹ் வெள்ளிக்கிழமைக்கு அல்லாஹ், வெள்ளிக்கிழமை வச்சுக்க, அப்புறமேல அதுக்கு வெள்ளிக்கிழமையில கூட கொத்துவாவோட வச்சுக்க, ஜும்மாவோட வச்சுக்க, அதை தாண்டி வந்தேன்னு வை நமக்கு சரிப்பட்டு வர ஆளுங்க. அல்லாஹ் அப்படி சொல்றான், இவன் சொல்லாம சொல்றான். சில பேருக்கு ரமலானுக்கு மட்டும்தான் அல்லாஹ் முழுசா நுழையிறாங்களா? என்ன நுழையிறாங்க? ரமலான்ல பாருங்களேன், பள்ளிவாசல் எப்படி இருக்கும்? ஜேஜன் இருக்குமா இல்லையா? ஏன் ஜேஜன் இருக்குது? ஏன் இருக்குன்னு அல்லாஹ் பாக்குறான், கூலி தருவான், நன்மை அடையலாம், அதுதானே. இப்ப ரமலான்ல பார்த்துட்டு 11 மாசம் கண்ண முடிக்குவானே? அடே, ரமலான்ல பாக்குற அல்லாஹ் மத்த 11 மாசம் பாப்பானா பார்க்க மாட்டானா? ரமலான்ல கூலி தர்ற அல்லாஹ் மத்த 11 மாசமும் கூலி தருவானா தரமாட்டானா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டா, வாழ்க்கையில வணக்க வழிபாடுகளா இருந்தாலும் அனைத்து வணக்க வழிபாடுகளிலும் நீங்கள் மார்க்கத்தில் முழுமையா நுழைய வேண்டும். இன்றைக்கு பார்க்கிற விவகாரமே அதுதான். இன்னைக்கு விவகாரம் என்ன? பள்ளிவாசலுக்கு வராதுன்னு போட போடுறான். விவகாரம் என்ன? முழுமையா நுழையிறதுல உள்ள விவகாரம் தான். என்ன விவகாரம்? இவன் வரக்கூடாது, அவன் வரக்கூடாது, இந்த மாதிரி கூட்டம் போட்டாங்கன்னு சொன்னா அவனுக்கு பந்தல் போடக்கூடாது, சட்டி கொடுக்க கூடாது, பொட்டி கொடுக்க கூடாது, இதெல்லாம் வருத விவகாரம். இதெல்லாம் என்ன காரணம்? இஸ்லாத்தில் முழுமையாக நுழைய அவர்கள் தயாராக இல்லை. தொழுகை என்ற ஒரு வணக்கம், தொழுவுறான் ஓகே. அடே முழுமையா தொழுவுறா என்ன?
முழுமையா தொழுதுனா என்ன அர்த்தம்? முழுமையா சட்டை போடுறதுன்னா ஒரு முழு சட்டையை நான் போட்டுக்கிட்டேன், இங்கே ஒரு ஓட்டை இருக்குது, இங்கே ஒரு கிழிசல் இருக்குது, இங்கே நாலு பட்டணம் காணா, இது முழுமையா? அடே முழுமையா நீ சட்டை போடுறதுன்னா என்ன அர்த்தம்? அந்த சட்டையை பார்த்தா எந்த ஒரு ரிமார்க் இல்லாம நல்லா பட்டன் கரெக்டா இருக்குது, தையல்லாம் கரெக்டா இருக்குது, அப்படி சொல்றபடி இருந்தா தானே முழுமை. நீ தொழுவுற, தொழுவுறது எப்ப முழுமையாகும்? அந்த தொழுகைக்கு உரிய ரூல் என்று அல்லாஹ்வும் ரசூல் நமக்கு சொல்லி தந்திருக்காங்கல்ல, அதை பூரா கடைபிடிச்சாங்கன்னா தொழுகை முழுமையாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படித்தான் நமக்கு தொழுது காட்டினார்கள். நெஞ்சில தான் கை கட்டி தொழுகையை காட்டினார்கள். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? இப்படி கட்டிக்கிட்டு இருக்கிறோம். முக்காவாசி பேர் தொப்புளை கீழே உடனே என்ன செய்யறோம்? கையை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி சில அறிவிப்புகள் இருக்கிறது. அந்த நூல்களில் தப்பான செய்தி சொல்லப்பட்டு விட்டது. ஆதாரப்பூர்வமான சரியான செய்தி என்ன? நெஞ்சில தான் கையை கட்டணும், இப்படிதான் கட்டணும். வேணா இப்படி கட்டிக்கலாம், அல்ல இப்படி கட்டிக்கலாம். இப்படிதான் தொழுகையில் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தக்பீர் கட்டணும். நம்ம என்ன பண்றோம்? இப்படிதான் கட்டுறாங்க. இதெல்லாம் கட்டக்கூடாதுங்க, ரசூல்லா அப்படி சொல்லலைங்க, அதெல்லாம் முடியாது. அப்ப நீ ஏன் ரசூல்லா சொன்ன கேட்க மாட்டேங்கிற? முழுமையா நுழைகிறேன்னா என்ன அர்த்தம்? ஒருவன் முழுமையாக இஸ்லாத்தில் நுழைகிறான் என்று சொன்னால், அல்லாங்கிறவன் ஒரு ஆர்டர் பண்ணினால் அதை நான் அப்படி கேட்பேன், அல்லாஹ்வுடைய ரசூல் ஆர்டர் பண்ணால் அப்படியே கேட்பேன். இதன முழுமை. யார் நமக்கு மார்க்கத்துக்கு அத்தாரிட்டின்னு ஏத்துக்கிட்டு இருக்கிறோமோ, ஒரு நாட்டு கட்டுப்படுறாங்க, ஒரு நாட்டுடைய சட்டங்கள் இருக்குது, பாராளுமன்றத்தில் சட்டத்தை நிறைவேற்றி விட்டான், அதுக்கு முழுமையா கட்டுப்படுறவன் யாரு? எல்லா சட்டத்தையும் கட்டுப்படணும். இன்கம் டாக்ஸ்